ஆசிய அளவில் சிங்கப்பூரில் நடந்த கராத்தே போட்டியில் வெண்கல பதக்கம் வென்று திருச்சி வீரர் சாதனை படைத்துள்ளார். சிங்கப்பூரில் நடைபெற்ற ஆசிய பசிபிக் அளவிலான கராத்தே போட்டியில் இருபத்தி நான்கு நாடுகளை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் ஆம்பூர் அருகே உள்ள பாலாஜி நகரை சேர்ந்த ஆனந்தகுமார் கலந்து கொண்டு வெண்கல பதக்கம் வென்று திருச்சி மட்டுமல்லாது மாநிலத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். வெண்கல பதக்கம் வென்ற ஆனந்தகுமாருக்கு சமூக ஆர்வலர்களும் விளையாட்டு வீரர்களும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
இருபத்தஞ்சு வருஷமாக வந்து கராத்தே பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன். இந்த பயிற்சிங்கிறது நான் ஆரம்பித்த போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கராத்தே யூனிஃபார்ம் வாங்குறது கூட வந்து பைசா இல்லாத சூழ்நிலையில தான் நான் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு சூழ்நிலையும் கடந்து நிறைய நண்பர்கள், மாஸ்டர்கள் எல்லாம் உதவியின் மூலம் தான் அடுத்த நிலைமைக்கே போனேன். என்னோட கவனம் ஃபுல்லாகவே என்னோட பயிற்சியில் மட்டும்தான் இருந்துச்சு. மற்றதெல்லாம் வந்து அதெல்லாம் தாண்டி வரணுங்கிறதுக்காக என்னோட பயிற்சியில் மட்டும் நான் முழு ஈடுபாடு கொண்டேன். ஒரு வறுமை சூழ்நிலையிலேருந்து அடுத்த சூழ்நிலை தாண்டி ஒரு சாதனை செய்யணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோட தான் என்னோட முழு கட்ட பயிற்சியும் இருந்துச்சு. அது இந்த அளவுக்கு வந்து வெற்றி பெற்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா குடும்ப குடும்பம் குடும்பத்தாரர்கள் மற்ற நண்பர்களோட உதவியினால தான் நடந்துச்சு.